அந்த பார்த்தாலே புரியும். அது சில பேர் பார்த்தாலே புரிந்து கொள்வான். புத்தி தரும் வித்தை தரும் பொல்லாப்பு இல்லாமல் நெஞ்சென்ன. பொல்லாப்பே இருக்காது. பொல்லாப்பு என்பது பகை. அறிவு இருக்கும், எதை செய்வதற்குரிய வித்தை. வித்தை என்பது தொழில் நன்றபடி செய்யலாம், எதை வேணாலும் செய்யலாம். பொல்லாப்பு இல்லாமல் நெஞ்சே சித்தி முத்தி பேரின்பமும் சேர்ந்திடலானார். சித்தியும் பெறலாம். சித்தி என்பது எதுன்னு கேட்டான், தொடர்ந்து வருகின்ற காமதேகத்தை பொடி பொடியாக்குதான் சித்தி. ஒரு சித்தி இருக்கு, எதை சாப்பிட்டாலும் ஜீரணமாவனியா, அது ஒரு சித்தியா, அது ஒரு சித்தி. அது மனிதனுக்கு அவர் அறுசுவை கிடப்பு. அறுசுவை சாப்பிடலாம், சாப்பிட உணவு நல்லபடி ஜீரணமாக வேண்டும். நீ உடல் ஆரோக்கியம் இருந்தால் அது ஒரு சித்தி. ஆனால் இது இந்த சித்தி ஒரு பகுதி. ஆனாலும் இனி ஒரு சித்தி இருக்கு. இந்த பெரிய இந்த உடம்புவே காமதேகத்தால் தாய் நேரத்தை காமதேகத்தை நீத்து இந்த உடம்பை ஒளி உடம்பாக்குகின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அது சித்தி தரும், முத்தி தரும். முத்தி என்பது முடிவுன்னு அர்த்தம். அது எதுனா முடிவுனா இனி கருப்பைக்கு செல்லக்கூடாது. பிறந்தால் மோட்சகதி தேட வேண்டும். அது பின்களையும் முன்களையும் சென்ன. இனி கருப்பைக்கு சேராத ஒன்றுதான் முத்தி. அது முடிவு. அது யாருக்கு தெரியும்? எவன் முத்தி அடைந்தானோ, எவன் சித்தி பெற்றானோ, எவன் பாவத்திலிருந்து விடுபட்டானோ, எவன் மூர்க்கத்தனமற்றவனோ, எவன் ஜாதி வெறி மதவெறி அற்றவனோ, சாந்தியுமே வடிவானவனோ, அவன் திருவடியை பூஜை செய்யாமல் ஒரு முத்தியே கிடையாது. சித்தி தரும் முத்தி தரும் புத்தி தரும் வித்தை தரும் பொல்லாப்பு எல்லாம் நெஞ்சே சித்தி முத்தி பேரின்பம் சேர்ந்திடலாம். நித்த நித்தம் பட்டினத்தார் சொல்வார், நித்த நித்தம் ஆனந்தமான குருவோடே பழகில் ஆனந்தம் உண்டிருக்கலானார். பெரியோர்கள் தொடர்பு இருந்தால் எல்லா அறிவு வரும், நல்ல தொழில் வரும், எதையும் நுட்பமாக செய்தலாம், காய் சித்தி ஏற்படும், முத்தி ஏற்படும். நித்த நித்தம் ஞானிகள் தொடர்பு இருந்தால் பேரானந்தத்தில் இருக்கிறான்னு சொல்வார். இது பட்டினத்தாருடைய கருத்து. பட்டினத்தார் சொல்ல எல்லா ஞானிகளும் வாழையடி வாழையாக வந்திருக்கிறான். திருவடியை பூஜை செய்தல், தான் ஞானியாகுதல், மற்றவருக்கு சொல்லுதல், இதுதான் இருக்கும். வேறு எந்த சடங்குகளுக்கு வேலை இல்லை. ரகசியமா இருப்பான், எங்கேயுமே போக மாட்டான். காலையில் 10 நிமிஷம் தியானம் செய்வான், மத்தியானம் 1 மணிக்கு செய்யலாம், மாலை பொழுது செய்யலாம், நடுஜாமத்து செய்யலாம். எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்கோ இதே சிந்தனை இருக்குன்னா. இப்படி இருந்தா சித்தி முத்தி பேரின்பம் சேர்ந்து இடலாம். நித்த நித்தம் ஆனந்தமான குருவோட அவங்க ஆனந்தமாக தான் இருப்பாங்க. அவங்களாம் பெய்யாது, அவருக்கு பசி எது, காமம் எது, வறட்சி எது, பிரச்சனை இல்லை, எந்த பகையும் இல்லை. எப்போதும் ஆனந்த பேரானந்தத்துக்கு ஒருவர்கள் ஞானிகள்.